GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Chennai avadi யை அடுத்த hindu கல்லூரி ரயில் நிலையத்தில் நாள்தோறும் ஏராளமான பயணிகள் வந்து செல்கின்றனர். அவர்கள் chennai யை நோக்கி செல்வதற்கும் அரக்கோணம் நோக்கி செல்வதற்கும் இந்த ரயில் நிலையத்தை பயன்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் கடந்த 25ஆம் தேதியன்று ரயில் பயணிகள் வழக்கம் போல் அரக்கோணம் மார்க்கமாக செல்வதற்காக ரயில் நிலையத்தில் காத்துக் கொண்டிருந்தனர். அப்போது hindu கல்லூரி ரயில் நிலையத்திற்கு கஞ்சா போதையில் வந்த இளைஞர்கள் சிலர் பிளாட்பாரத்தில் இருந்த இரும்பு ராட், பிளாஸ்டிக் பைகளை பிடுங்கி கையில் சுத்திக் கொண்டே வலம் வந்தனர். தலைக்கேறிய போதையில் இருந்த கும்பல் நடைமேடையில் ரயிலுக்காக அமர்ந்திருந்த பயணிகளை பெரியவர்கள், சிறியவர்கள், பெண்கள், முதியவர்கள் என கண்ணில் பட்டவர்களையெல்லாம் சரமாரியாக தாக்கி அராஜகத்தில் ஈடுபட்டனர். ரயிலுக்காக காத்து கொண்டிருந்த பயணிகளை வயது வித்தியாசம் பாராமல் கண்மூடித்தனமாக தாக்கும் சம்பவம் அங்கிருந்த சக பயணிகள் இடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அப்போது அங்கிருந்த முதியவர் பரமசிவம் என்பவர் இதனை தட்டி கேட்டதால் ஆத்திரமடைந்த போதை வெறி கும்பல் அந்த முதியவரை இரும்பு கம்பியால் கொடூரமாக தாக்கினர். இதில் தலையில் பலத்த காயமடைந்த முதியவர் இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்தார். இதை கண்டு அதிர்ச்சியடைந்த சக பயணிகள் படுகாயமடைந்த முதியவரை மீட்டு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து ரயில் நிலையத்திற்கு வந்த போதை இளைஞர்கள் பொதுமக்களை தாக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பின்னர் இச்சம்பவம் குறித்து avadi railway போலீசார் வழக்கு பதிவு செய்து பொதுமக்களை தாக்கிய இளைஞர்களை தீவிரமாக தேடி வந்தனர். பயணிகளை நடுங்க வைக்கும் வகையில் நடந்து கொண்ட போதை கும்பல் மீது பாரபட்சம் காட்டாமல் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பயணிகள் ஆவேசத்துடன் கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில் கஞ்சா போதையில் பொதுமக்களை தாக்கிய சிறுவன் உட்பட 3 பேரை railway போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களிடம் தீவிரமான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
నాకంతా ప్రశ్న లేను కొట్టుకున్నానుకో.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.